வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Adipurush படம் ரிலீஸ் ஆயிருக்குல்ல, இதை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஆதிபுருஷ் இந்த கான்டென்ட்டை நான் சிரிக்காமல் ப்ரெசென்ட் பண்ணுறதே பெரிய விஷயம் தாங்க. அவ்வளோ அல்சாட்டியம் பண்ணி வச்சுருக்காங்க உள்ள. இந்த படத்தோட டீசர் வரும்போதும் சரி, ட்ரெய்லர் வரும்போதும் சரி, நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தோம். அதை பற்றி தனித்தனி வீடியோஸை மேக் பண்ணி போட்டிருந்தோம். என்னென்ன குறை நிறைகள் இருக்குது, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் அவங்க சரி பண்ணணும் எல்லாத்தையும் சொல்லியிருந்தோம். நாம மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவும் சொல்லிச்சு. ஏன்னா அவ்வளோ பெரிய பட்ஜெட்டுங்க. அதுவும் இல்லாமல் Ramayana த்தை பேஸ் பண்ண ஒரு படம் வேறு. நாமெல்லாம் Ramayana த்தை படிச்சிருக்கோம், சீரியல்ஸாக பார்த்துருக்கோம், நிறைய கார்ட்டூன் சம்மந்தமான வீடியோஸில் கூட பார்த்துருப்போம் யூடியூப்பில். ஆனால் அப்பேற்பட்ட Ramayana த்தை ஒரு படமாக எடுக்கிறாங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும்? அதுவும் பிரபாஸ் அவர்கள் நடிக்கிறாருன்னா பாகுபலியை மிஞ்சம் அந்த படம் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன் நம்மளுக்கு வருமா வராதா? அந்த எக்ஸ்பெக்டேஷனில் 2% கூட இந்த படம் ஃபுல்ஃபில் பண்ணலைங்க. அந்த அளவுக்கு இருக்குது. டீசரில் என்னென்ன தப்பு பண்ணாங்களோ அதை படம் வரைக்கும் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஓகே, ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ ஆதிபுருஷ் இந்த படத்தை டைரக்ட் பண்ணி அதுக்கு ஸ்க்ரீன் பிளேவும் எழுதியிருக்கவர் Om raut அவர்கள். இந்தியாவில் இப்போ அதிகமாக தேடப்படுற இயக்குனர் இவர் தான். லோக்கி தேடப்படுறது வேற காரணம், ஆனால் இவர் தேடப்பட்டு இருக்கிறதுக்கு வேற காரணம். இந்த படம் பார்த்தீங்கன்னா வால்மீகி எழுதிய Ramayana இருக்குல்ல, இதை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட படம்னு அவங்களே சொல்கிறாங்க. ஆக்சுவலாக Ramayana த்தை நம்ம ரெண்டாக எடுத்துப்போம். ஒன்று வால்மீகி பார்வையில் Ramayana, இன்னொன்று கம்பர் பார்வையில் Ramayana. அதை தான் கம்ப Ramayana ம்னு சொல்லுவோம். நம்ம சவுத்தில் அதிகமாக புகழ் பெற்றது கம்ப Ramayana தான். ஆனால் நார்த்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வால்மீகி Ramayana தான். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் புரிஞ்சுங்க. இந்த படத்தில் நடிச்சிருக்கிறது பிரபாஸ், சைஃப் அலிகான், கிருத்தி சனோன். இல்லை பிரபாஸ் தான் ராகவன், அதாவது ராமராவும், சைஃப் அலிகான் தான் Ravanan, அதாவது லங்கேஸ்வரனாவும், கிருத்தி சனோன் தான் சீதை, அதாவது ஜானகியாவும் நடிச்சிருக்காங்க. பெயர்களுக்கே அறிஞர் பொருள் கொடுக்க வேண்டியதாக இருக்குல்ல. ஏன்னா அந்த படத்தில் ராமன், ராவணன், சீதை இது போலாம் பயன்படுத்தலை, ராகவன், லங்கேஷ், ஜானகி இப்படி தான் பயன்படுத்திருக்காங்க. இந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளோ தெரியுமா? 600 கோடி ரூபாயில் ஆரம்பிச்சு 700 கோடி ரூபாய் வரைக்கும் டாக் போயிட்டு இருக்கு. அப்ராக்ஸாக சொல்கிறேன், மினிமம் ஒரு 500 கோடினே வச்சுக்கோங்களேன். இந்த 600 700 கூட இல்லாமல் அதில் கூட சிஜியை எப்படி மெருகத்தி பண்ணியிருக்கலாம். இவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டோம், மோசமான கிராஃபிக்ஸை படம் முழுக்கவே பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. இப்போ சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணினாலே போஸ்ட்டை தான் உங்களால் பார்க்க முடியும். ஃபுல்லாக ஒரு ஒரு சீனையும் எடுத்து போட்டு, யோ இதுனாயா சிஜிஐயா அதுன்னு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இரக்கம் இல்லையா உனக்கு, 3 மணி நேரம் சித்திரவதை பண்ணி எங்களை அனுப்புறீங்களா அப்படின்ட்டு ரசிகர்கள் கதறதை ஃபுல்லாக பார்க்க முடியுதுங்க. வன்மம் கொட்டுறன்னு நினைக்காதீங்க, நல்ல படம் வந்தால் கொண்டாடுவோம், குறை இருக்கிற படத்தை ஓப்பனாக சொல்லுவோம். அப்படின்னா மட்டும்தான் நாளை பின்ன படைப்புகள் சிறந்ததாக அமையும். அந்த ஒரு காரணத்தில் மட்டும்தான். எந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி நீங்கள் அந்த ரசிகர்களோட கருத்துக்கள் இருக்குல்ல அதை கேட்டீங்கனாலும் இதைத்தான் சொல்கிறாங்க. அவ்வளோ லேக் பிரதர் படம், போது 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 போய்கிட்டே இருக்குது. 3 சீன் அப்படின்றத ஒரு படமாக எடுத்து வச்சுருக்காங்க மொத்தமாக இவங்க.
3 மணி நேரம்ன்றதுலாம் ரொம்ப ஓவருங்க, சித்திரவதை தாங்க முடியல எங்களுக்கு, எப்படா வெளியே வருவோன்னு ஆயிடுச்சுன்னு காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி பார்த்த ரசிகர்கள் இருக்காங்களே, அவங்க அந்தளவு கதறாங்க. இங்கே இருக்கிறவங்க மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாலேயே இந்த நிலமை தான். எங்கெங்கே படம் ரிலீஸ் ஆச்சோ அங்கெல்லாம் இந்த நிலமை தான். இது போல் ஒரு ட்வீட்டையே உங்களால் பார்க்க முடியுங்க சோஷியல் மீடியாவில். அதாவது என் குழந்தைக்கு தவறான Ramayana த்தை நான் காட்ட விரும்பலை, ஸோ இதுக்காக நான் ஆதிபுருஷ் டிக்கெட்டை புக் பண்ணி வச்சிருந்தால அதை கேன்சல் பண்ணிட்டேன். டிக்கெட்டு காஸ்ட் எனக்கு மேட்டரே கிடையாது, ஆனால் என் குழந்தை தப்பான Ramayana த்தை தெரிஞ்சிக்க கூடாது அப்படின்னு ஒரு சில பதிவுகளையும் பார்க்க முடியுது. அவங்க டிக்கெட்டை கேன்சல் பண்ணியிருப்பாங்களே, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட எடுத்து போட்டு வச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் Ramayana கதையை படிக்காமையே அந்த ஆதிபுருஷ் படத்தை எடுத்துட்டாரோ அந்த இயக்குனர் அப்படின்ட்டு ஒரு 5 வயசு குழந்தை, அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், ஆனால் Ramayana தெரிஞ்சிருக்கு. அப்பேற்பட்ட குழந்தை இந்த படத்தை விமர்சனம் பண்ணியிருக்கு.
Mama, I think the person who made the Adipurush Ramayana movie did not read the real Ramayana, and so he skipped a lot of parts. Like
இது எல்லாத்தோட அல்டிமேட் என்ன தெரியுமா? நம்ம ஆதிபுருஷ் படத்துக்கு தானே போகணும், ஆனால் ஜீசஸோட வாழ்க்கை வரலாறு ஏந்தின மாதிரி அந்த படத்தோட ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டர் வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு இன்னொரு விமர்சனம் ஒரு பக்கம். இந்த படத்தில் நீங்கள் பார்த்த பிரபாஸ் அவர்கள் கேரக்டரைசேஷன் இப்படி வருங்க. இந்த பக்கம் ஜீசஸோட உலக பொதுப்படையான ஒரு புகைப்படம் இது. அதே உடை, கிட்டத்தட்ட அந்த கைகளை மறைக்கிற அந்த துணி இருக்குல்ல, அது மட்டும் தான் இருக்காது, இங்கே ஸ்லீவில் இருக்கும், அதுவும் ஸ்டைலாக மாற்றி வச்சிருக்காங்க. மற்றபடி சிகை அலங்காரம் முதற்கொண்டு எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க, தாடி மட்டும் தான் மிஸ்ஸிங். ஸோ பல பேரை ஜீசஸ் வாழ்க்கை வரலாறு கதையோ இதுன்னு விமர்சனம் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க. நக்கல்யா உனக்குன்ற மாதிரி ஒருத்தர் ஒரு பதிவை போட்டாருங்க. அதை பார்க்குறப்ப குபின்னு சிரிப்பு தான் வந்துச்சு. ஆமால இதெல்லாம் படத்தில் இருக்காம இருக்கலன்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்கா அப்படி, don't say Adipurush is bad, Adipurush மோசமான படம்லாம் யாரும் சொல்லாதீங்க. Here why it's a good movie with a 600 crore budget. இப்போ நான் கீழே காரணங்களை பட்டியலிடுறேன், இது எதுக்காக 600 கோடி ரூபாய் பட்ஜெட்டை உருவாக்கப்பட்ட படம்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்களாம் சமாதானமாவீங்க அப்படின்னு மேலே ஆரம்பிச்சுட்டு வஞ்ச புகழ்ச்சி இங்கே தான் ஆரம்பிக்குது. ஒருவரை பழிப்பது போல புகழ்வதும் புகழ்வது போல பழிப்பதும் வஞ்ச புகழ்ச்சி நம்ம படிச்சிருப்போல. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா புகழ்ந்துட்டாப்ல, செகண்ட் ஹாஃப்ல வாங்க ஜீசஸ் கேமியோ, அதாவது ஒரு கௌரவ தோற்றத்தில் ஜீசஸ் நடிச்சுட்டு போயிருக்காரு. அடுத்து கிளிஜி கேமியோ, அயன்மேன் டோனி ஸ்டார்க்கு கேமியோ. ஏன்னா Ravanan இரும்படிக்கிற மாதிரி சீர் ஒன்று காமிச்சிருப்பாங்க, அதுதான் டோனி ஸ்டார்க் கூட சேர்த்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக சிரிக்க கூடாதான் நினச்சேன், ஆனால் முடியலையே, கண்ணு முன்னாடி வந்து போகுது. பஜ்ரங்கில் தப்போரி டைலாக் இருக்குல்ல, அது படத்தில் வந்திருக்குன்றாங்க. பேரலல் ஹெட்டட் ராவணா, இது ஹைலைட்டுங்க. ராவணனை 10 தலை நீங்கள் எப்படி பார்த்துருப்பீங்க? நான் போக போக காட்டுற அந்த ஃபோட்டோவை அதை இங்கே சர்க்காசம் பண்ணி வச்சிருக்காங்க. புஷ்பா 2 கொலாபரேஷன், அல்லு அர்ஜுன் இருக்கார் அவரோட கேமியோன்னு ஒன்று.
ஹாலிவுட் கொலாபரேஷன் சொல்லிட்டு இந்த how to train ஒரு டிராகன் இருக்குல்ல அந்த படம், அதுல இருந்து ஒரு sequence, Game of Thrones collaboration, அந்த ஒரு த்ரோனுக்காக நடக்கிற அந்த போட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அது சார்ந்த ஒரு விஷயம்னு. அப்புறம் ராவணாவோட ஹேர் ஸ்டைலு, இதெல்லாம் பங்கம் பண்ணி வச்சிருக்காங்க படத்துல. அக்வாமேன் கேமியோ, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அரே பாய் ஆர்கியா சஹியே, இது ஹிந்தியில் ஆக்சுவலாக இது தமிழ்நாட்கள் போட்ட போஸ்ட் கிடையாதுங்க, நார்த் இந்தியாவில் போட்டிருக்க போஸ்ட்டு. அங்கேயே இந்த படத்தை இப்படி தான் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் படம் பார்த்து நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்க, புரியும் எதுக்காக நீங்கள் படம் பார்க்க போகலான்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, ஆதி புருஷை விட நான் நல்லா கிராஃபிக்ஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டு இந்த வீட்டில் சும்மா பெயிண்ட்டை வச்சு எதனா கற்றுக்கிட்டு இருக்கவங்க, கம்ப்யூட்டரில் ஃபோட்டோஷாப் வச்சு எதனா கற்றுக்கிட்டு இருக்கவங்க, இந்த பிகினர்ஸே சொல்கிறேன், அவங்களே பயங்கரமாக கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்னப்பா 600 கோடி பட்ஜெட்டில் எப்படி எடுத்துட்டு வச்சிருக்கீங்க, எனக்கு ஒரு 600 ரூபா கொடுத்தா போதும் நல்ல ப்ராஜெக்ட் பண்ணி தருவேன்னு சொல்லிட்டு இதை ஒருத்தர் வேறு செஞ்சு காமிச்சிருக்காருங்க. இந்த படத்தில் ஆதி புருஷில் Ravanan அவரோட வாகனத்து மேலே பயணிக்கிறது, நான் கிராஃபிக் பண்ணால் இதை விட சூப்பராக இருக்குன்ற மாதிரி ஒருத்தர் பண்ணி போட்டிருக்காப்புல. அடுத்த ஒரு விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரசிகர்கள் மத்தியில் நிலவருது. உண்மையிலேயே இந்த Ramayana கதை சார்ந்து இந்த சீதையை ஹனுமன் சந்திப்பார்ல இந்த செய்தியை வழங்குறதுக்காக, அப்போ சீதையை பார்த்ததுமே Ravanan இப்படி கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருக்கும். இந்த பண்பாடு சார்ந்த ஒரு விஷயமா சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஹனுமன் இதே சீதையை சந்திக்கிறாப்புல, அந்த நேரத்தில் இப்படி இதயத்தை மேலே கை வச்சு ஒரு வணக்கத்தை தெரிவிக்கிற மாதிரி நிறைய படங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஆக்சுவலாக அரபிக் கல்ச்சருங்க, இந்த இதயத்தை மேலே வச்சு வணக்கம்னு சொல்கிறது. அது எதுக்காக Ramayana த்துக்குள்ளே கொண்டு வந்திருக்கீங்க? ரெண்டு கரங்களை கூப்பி தானே வணங்கியிருக்கணும். ஆனால் அரபிக் கல்ச்சரை கொண்டு வந்து படத்துக்குள்ளே வச்சு ஹனுமன் கேரக்டரை தப்பாக சித்தரிச்சிருக்கீங்க அதுன்ட்டு ஒரு பெரிய விமர்சனத்தை எழுப்பியிருக்காங்க. இந்த சவுத் இந்தியா விட்டுருங்க, நார்த் இந்தியா சொன்ன பார்த்தீங்களா, அங்கே இந்த ஆதிபுருஷ் படம் ரிலீஸ் ஆன பிற்பாடு இதுதான் சினாரியோன்னு ஒரு வீடியோ மீமை மேக் பண்ணியிருக்காங்க. அந்த மீமில் வர்ற சீரீஸ் திரைப்படங்கள் இதை சார்ந்து பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கனெக்ட் ஆகும். அதை பாருங்க, அதை பார்த்தாலும் உங்களுக்கு புரிஞ்சிடும் படத்தோட டாக் இப்போ ரசிகர்கள் மத்தியில் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பாவம் மைசன். இந்த ஆதிபுருஷ் படத்தோட டீசர் வெளியாக இருந்துச்சுன்னா அப்போவே பெரிய விமர்சனங்கள் எழும்பி இருந்துச்சு. நாங்கள் இது போல் லெதர் பெல்ட்டெல்லாம் பயன்படுத்துறீங்க அது இதுன்னு சொல்லி பல விஷயங்கள் அள்ளி கொட்டினாங்க. கோர்ட்டில் கேஸ் வரைக்கும் போனாங்க, படம் ரிலீஸ் ஆகக்கூடாது, இவங்க பயங்கரமாக தவறாக சித்தரிச்சிருக்காங்க அது இதுன்னு சொல்லிட்டு. சரி, படத்தில் எதனா மாறுதல்கள் இருக்கும் பார்த்தா பெரிய மாறுதல்கள் இல்லை அப்படின்றதான் ரசிகர்களோட கருத்தாக இருந்துகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு இந்த ஒரு ஃபோட்டோவை போட்டு பயங்கரமாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஃபேஷனபிள் பியர், தாடி இருக்குல்ல, அது நல்லா ஸ்டைலாக இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்று, லெதரில் செய்யப்பட்ட அந்த மேல் அங்கிகள். இது பார்த்தான்னு ஹனுமர் தலையில் போனிடெயில் ஹேர் ஸ்டைல்னு சொல்கிறாங்க. போனிடெயில் ஆக்சுவலாக அது என்ன ஹேர் ஸ்டைல் தெரியல, பெண்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஹேர் ஸ்டைல் இதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் மேலே சீதை கேரக்டரில் பார்த்தீங்கன்னா நோ சிந்தூர் ஒன்லி பிந்தி அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த பொட்டு இருக்குல்ல, அதை சார்ந்தா சொல்லியிருக்காங்க. அவ்வளோ எதிர்ப்புகள் எழுந்திருந்தும் படத்தில் இவங்க மாற்றாம விட்டாங்களே அப்படின்ற விமர்சனம் தான் இப்போ பெருசாக வளர்த்துக்கிட்டு இருக்கு. ரைட்டு, இதுதாங்க ஹைலைட்டு. ஏன்னா மற்றவங்களை விட்டுருங்க, ராவணனை பற்றி நம்ம அவ்வளோ விஷயங்கள் படிச்சிருக்கோம். ராவணனை பற்றி ஒரு பெரிய காணொலி தொகுப்பே நம்ம கிட்ட இருக்கு. அதை நீங்கள் படிச்சீங்கன்னா இதை வச்சு ஒரு படம் பண்ணலாமே அப்படின்ற ஆசை வருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த ராவணன் நரேஷன். அப்பேற்பட்ட ராவணனை நம்ம எப்படி சித்தரித்து வச்சிருப்போம், எப்படி இமேஜின் பண்ணி வச்சிருப்போம். ஆனால் படத்தில் எப்படி காமிச்சிருக்காங்க. இந்த டர்பன்லாம் கட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, லிட்டரலாக அது மாதிரி தாங்க இருக்குது. தலைக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு ரெண்டு தலை, மேலே 5 தலை. ஏதோ ஹோட்டலில் போயிட்டு பார்சல் சொல்லுவோம் பாருங்க, அது மாதிரி தான் போட்டு வச்சிருக்காங்க. 10 தலைன்னு இப்படி இருந்து நம்ம பார்த்துருப்போம் இந்த ஓமைக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் இங்கே கீழே 5 தலை, மேலே 5 தலை. ஸோ மேலே 5 கீழே 5 is equal to 10 தலை ராவணன். இவர் தான் ராவணனா. மேபி என்ன இருக்கலாம், இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஃபுல்லாக தலையில நிரப்பி வச்சா எடிட்ல சொதப்பி இருக்கலாம். அந்த ஃப்ரேமே ஃபுல்லாக டம்ப் பண்ணி நின்றுட்டு இருக்கும். சரிட்டு முகத்தை குட்டியாக மாற்றினா குழந்தை மூஞ்சி மாதிரி ஆகிடும், தாடி மீச வச்சா குழந்தையாயிடும். ஸோ இதனால என்ன வந்து படக்குழு யோசிச்சாங்கன்னா தெரியல, மேல 5 கீழே 5 உங்களுக்கு தேவை 10 தலை ராவணனை காட்டின அவ்வளோதானே காமிச்சிட்டோம் அப்படின்னு கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்காருன்னு தெரியல. இந்த சிஜி பேஸ் பண்ண படங்கள்லாம் இருக்குல்ல, அதை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தவறுகள் பெருசாக இல்லாத படங்கள் வெளிச்சத்தில் இருக்கும். நிறைய தவறுகள் அந்த சிஜிலேயே தவறுகள் இந்த ஒர்க் அவுட் ஆகாமல் போயிருக்கும்ல, அது போல சீக்வன்ஸை எதுவும் பண்ண முடியல, ஆடியன்ஸ் கிட்ட காமிச்சுதான் ஆகணுன்ற நிலைமை வர்றப்ப ஃபுல்லாக இருட்டாக மாற்றி வச்சிருப்பாங்க. இந்த ஆதிபுருஷ் படமும் கிட்டத்தட்ட அந்த ஃபார்மேட் தான் போல இருக்கு. செஞ்ச கிராஃபிக்ஸ்லாம் நிறைய தவறுகள் இருக்குன்னு அதை மறைக்கிறதுக்காகவே என்னவோ இந்த படம் முழுக்க இருட்டில் ட்ராவல் ஆகிற மாதிரியே பண்ணி வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த படத்தோட டீசர் கிராஃபிக்ஸாக இருந்த நிறைய விமர்சனம் எழுந்துச்சுல, அதுக்கப்புறமா அவங்க புத்தாக்கம் பண்ணி அதை வெளியிடுறப்ப ஃபுல்லாக பிளாக் ஷேடை எழுத்தி வச்சிருந்தாங்க. அப்போவே இந்த விமர்சனம் வந்துச்சு, என்னப்பா தவறுகள்லாம் மறைக்கிறீங்களான்னு. படத்துலையும் இப்போ இந்த விமர்சனம் எழுந்திருக்கு, என்னப்பா இந்த அளவு வன்மத்தை கக்குறீங்க, அப்பனா ஆதிபுருஷ்ன்றது Ramayana த்தை ஏந்தி வந்ததுனாலே உங்களுக்கு பிடிக்கலையா, நல்ல படமாக தான் இருக்கும், நீங்கள் சித்தாந்த அடிப்படையில் வன்மத்தை கக்கிட்டு இருக்கீங்க ஃபுல்லாக நெட்டிசன்ஸ் அப்படின்னு சில பேர் நீங்கள் கொந்தளிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு உண்மையை சொல்லட்டுமா, இந்த ஹிந்துத்துவ ஆதரவாளர்கள் இருக்காங்களே அவங்க தான் பெரும்பாலும் இந்த படத்துக்கு எதிர்ப்பே தெரிவிக்கிறாங்க. இவ்வளோ எதுக்குங்க, அந்த டீசர் சார்ந்த நிறைய சர்ச்சைலாம் எழுந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ கூட ஹிந்துத்துவ ஆதரவாளர்கள் தான் எதிர்ப்பை பதிவு பண்ணாங்க. இதெல்லாம் Ramayana தவறாக சித்தரிக்கப்பட்டு இருக்கு, இது வெளியாக கூடாது, இல்லைன்னா நீங்கள் சீன்ஸ் எல்லாம் மாற்றி ஒழுங்காக ஒரிஜினல் Ramayana த்தை வெளியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படத்தில் வந்திருக்க அவ்வளோ காட்சிகள் சித்தரிப்புன்றது மோசமாக இருக்குன்றதான் ஹிந்துத்துவ ஆதரவாளர்களோட மிகப்பெரிய எதிர்ப்பா இப்போ பதிவாயிட்டு இருக்கு. அதை எப்படிப்பா சொல்றேன்னு கேட்குறீங்களா? இப்போ ஒரு கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு, அதை பற்றி நான் சொன்னால் உங்களுக்கு உண்மை புரிஞ்சிடும். என்ன இருக்கு, இந்து சேனா அமைப்பை சேர்ந்த விஷ்ணு குப்தா அப்படின்ற ஒரு நபருங்க, இவர் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு. எந்த விஷயத்துக்காக பொதுநல மனு பார்த்தீங்கன்னா, பொதுநல மனு. அந்த மனுவில் என்னென்ன சொல்லியிருக்காப்புலன்னா, Ramayana த்தை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் ஆதிபுருஷ். அந்த படம் ரிலீஸும் ஆயிடுச்சு. இந்த படத்தில் ராமர், Ramayana, ஹிந்து கலாச்சாரம் இதெல்லாம் கேலி பண்ணுற மாதிரி நிறைய காட்சிகள் சித்தரிக்கப்பட்டிருக்கு. இது போன்ற கேலி காட்சிகளை நீக்கணும். இதுக்கப்புறம் அவர் சொன்னதான் ட்விஸ்ட்டு, இது ஆக்சுவலாக Ramayana பற்றின குழப்பத்தை மக்களிடையே பெருசாக ஏற்படுத்தி விட்டுரும், அப்பேற்பட்ட இந்த படத்தை தடையே செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ இந்த மனு கோர்ட்டில் ஹியரிங்க்கு எடுத்துப்பானா இல்லையான்னு தெரியல, பார்க்கல என்ன நடக்க போகுதுன்னு. இப்போ புரிஞ்சிருக்கும் ஹிந்துத்துவ ஆதரவாளர்களே இந்த ஒரு குறிப்பிட்ட படத்தை எவ்வளோ எதிர்பார்க்காங்கன்னு. இன்னொரு விஷயம் கவனிச்சு பார்த்தீங்களா, சவுத் இந்தியாவில் இந்த ஆதிபுருஷ் படம் சார்ந்த விமர்சனங்களை விட நார்த் இந்தியாவில் தான் அதிகப்படியான விமர்சனங்கள். ட்விட்டரை ஓப்பன் பண்ணி பாருங்க, எப்போவுமே நம்ம பைபிள் தான் அதிகமாக ட்வீட்ஸை போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ நீங்கள் ஆதிபுருஷன் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நார்த் இந்தியாவை சேர்ந்தவங்க தான் விமர்சனங்களை அடுக்கடுக்காக பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் எனக்கு கிடைச்ச கான்டென்ட்ஸை வச்சு மட்டுமே இந்த வீடியோ தொகுத்துட்டேன். இந்த வீடியோ நாங்கள் பப்ளிஷ் பண்ணி முடிச்ச பிற்பாடு செக் பண்ணி பார்த்தா திரும்பவும் ட்விட்டரில் புதுசு புதுசாக நிறைய குறைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். நான் அடிச்சு சொல்கிறேன், நீங்களே வெயிட் பண்ணி பாருங்க. சரி, எல்லாத்தையும் கூட விட்டுருங்க, அந்த எதிர்ப்பு இவங்க எதிர்ப்பு அதெல்லாம் கூட விட்டுருங்க. இதைத்தான் என்னால் சகிச்சிக்கவே முடியல, சத்தியமாக சகிச்சிக்க முடியல. இந்த 10 தலை மேட்டர் மேலே கீழே அதை பற்றி கூட சொல்லுங்க. இந்த தலையில ஈற்று கட்டு போட்டிருக்காங்க பாருங்க. ஒரு படத்தில் கேட்பாங்களே, ஒரு கேரக்டர் கேட்கும், என்னப்பா தலையில போல காவா வெட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பையன் சொல்லுவாப்ல, இல்லை சார் அடிக்கடி தலைவலி வரும், தைலத்தை அங்கே தேய்ச்சோன்னா செட் ஆகிடும் சார் அப்படின்னு சொல்லிட்டு தலைவலிக்காகன்னு. அந்த மாதிரி கட்டிங்க இந்த படத்தில் என்ன வச்சிருக்காங்க. இது ஆக்சுவலாக டீசர்லேயே மிகப்பெரிய அளவுக்கு விமர்சனமாக இருந்துச்சு. ஏன்பா அந்த காலகட்டத்தில் ஈட்டுலாம் கண்டுபிடிச்சிருப்பாங்களா கரெக்டாக கோடு போடுற அளவுக்குலாம், அதுவும் இதெல்லாம் ஸ்டைலுன்னு சொல்லி அந்த காலத்தில் எழுதிருப்பாங்களா? அதுவும் ராவணன்னா அப்பேற்பட்ட ஒரு மன்னன், பேரரசன், லங்கேஸ்வரன் ஒரு கம்பீரமான பேருக்குரியவன். அவரை நீங்கள் இது போல ஹீட்டர் கட்டலாம் பண்ணி இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றணுமான்னு டீசர்லேயே பல பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் படத்தில் அதை மாற்றலைங்க, அந்த ஒரு கட்டிங்க அப்படியே வச்சிருக்காங்க. இதைத்தான் பொறுத்துக்கவே முடியல. சார் ரைட்டு விடுங்க. இந்த Ramayana த்தில் எப்பேற்பட்ட கேரக்டர்ஸ்லாம் இருக்குது, கண்டிப்பாக நிறைய பேர் சீரீஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ அழகான கேரக்டர்ஸ் இருக்குது. மகாபாரதம் கதையில் எந்த அளவுக்கு ஒவ்வொரு கேரக்டரும் அப்படி டெப்த்தாக செதுக்கப்பட்டிருக்குமோ அதுக்கு துளியும் குறையாத டெப்த்னஸ் இந்த Ramayana கேரக்டர்ஸ்க்கும் இருக்கு, மாற்று கருத்தே இல்லை. உதாரணத்துக்கு வாலி கேரக்டர் சொல்லாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் Ramayana கதையில். எவ்வளோ ஒரு கம்பீரமான கதாபாத்திரம், தான் வணங்குற ஒரு தெய்வத்தின் கையால் சாகிற ஒரு நிலைமை ஏற்பட்டு அப்பையும் உயிர் பழைக்க ஒரு வாய்ப்பு இருந்தும் நான் சாகிறேன், இந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்காதுன்னு உயிர் விட்டு அவ்வளோ பெரிய வீரன், ராவணனையே அடித்து துவைச்ச ஒரு வீரன் வாலி. அவரோட கதையை எடுத்த ஒரு படமே பண்ணலாங்க. சொல்லும் போது எனக்கே கூஸ் பம்ப் ஆகுது. சரி வாலியை விடுங்க, அடுத்து ராவணனுக்கு வாங்க. தலைவனுக்கு ஒரு படமா 10 படமா எடுக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்கு அந்த மனுஷனை பற்றி. இன்னொரு பக்கம் லட்சுமணன் கேரக்டர் எடுத்துக்கங்க. Ramayana த்தில் எவ்வளோ முக்கியமான ஒரு கேரக்டர். ஆனால் இந்த படத்தில் அவர் சரியாக போர்ட்ரே பண்ணவே இல்லைங்க. அவருக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அப்படின்னு பெருசாக படத்தில் இல்லவே இல்லைன்னு தான் ரசிகர்கள் குற்றச்சாட்டை சுமத்திக்கிட்டே இருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் Ramayana த்தில் இருக்கு. ஒரு ஒரு கேரக்டர்ஸை டெப்த்தாக நீங்கள் வடிவமைச்சிருந்தாலே படம் வேற லெவலில் தூக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இதெல்லாம் அடித்து துவைச்சது தான் Ramayana கதை, எல்லாருமே தெரிஞ்சது. ஸ்கூலில் நம்ம புத்தகத்தில் முத கூட படிச்சிருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு கதையை படமாக எடுக்கிறப்ப அது எந்த அளவுக்கு மெனக்கடல் இருக்கணும், அதில் எந்த அளவுக்கு முன்னாடி வந்த எல்லா படைப்புகளையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். ஆனால் அப்படி இல்லையே. அதனால தான் இப்போதைக்கு இந்த ஆதி புருஷை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த இந்தியாலையுமே. இந்த படத்தை பார்த்துட்டு இதுதான் ஆக்சுவல் Ramayana போல இருக்குப்பா, வால்மீகி எழுதின Ramayana மே இதுதான்ப்பா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. உங்களோட புரிதலுக்காக நம்ம சேனல்லையே வால்மீகி Ramayana த்தை அதிகபட்சம் அரை மணி நேரத்துக்குள்ளேயே தொகுத்து வழங்கியிருக்கோம். அந்த லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இதுவும் இல்லாமல் கம்பர் பார்வையில் ராவணனை பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ராவணனை பற்றியும் லிட்டரலாக 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஓடக்கூடிய ஒரு வீடியோவை நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த ஆதிபுருஷ் படம் சார்ந்து Om raut இருக்கார்ல, Om raut இவரை விட அதிகப்படியாக பாதிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரபாஸ் அவர்களை சொல்லலாம். யோசிச்சு பாருங்களேன், பாகுபலின்ற அவ்வளோ பெரிய ஒரு பிளாக் பஸ்டரை கொடுத்ததுக்கப்புறம் பிரபாஸ் நடிச்சாலும் ஒரு நல்ல ஒரு சூப்பராக ஓடின படம் அப்படின்னு ஒரு படத்தை சொல்ல முடியுமா? எதுவுமே இல்லை. அவரோட கரியரில் பாகுபலி தான் பெரிய ஓப்பனிங்காக இருந்துச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் அது மட்டும்தான் இருக்குது. அதான் இப்போ பெரிய ஒரு துரதிருஷ்டமான விஷயமா இருக்குது இவரோட கரியரில். ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, பாய்காட் பாலிவுட் அப்படின்ற ஹேஷ்டேக் திரும்ப உயிர் பெற ஆரம்பிச்சிடுச்சு. இவ்வளோ கோடியை போட்டு நீங்கள் செலவு பண்ணி Ramayana த்தை இப்படி சித்தரிச்சு வச்சிருக்கீங்கிற கோபத்தில் தான் நிறைய பேர் இந்த ஹேஷ்டேக்ல பதிவுகளை போட ஆரம்பிச்சிருக்காங்க. சுஷாந்த் சிங் ராஜ்புத் அவர்கள் மறைஞ்சார்ல, அந்த டைமில் தான் இந்த பாய்காட் பாலிவுட்ன்ற ஹேஷ்டேக் பெருசாக மாறுச்சு. அதுக்கப்புறம் அவ்வப்போது தான் வெளிப்பட்டுட்டு இருந்துச்சு ட்விட்டரில். ஆனால் இப்போ ஆதிபுருஷ் படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து அந்த ஹேஷ்டேக் நீக்கமர நிறைஞ்சிருக்குங்க ட்ரெண்டிங்லேயே. அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கு ஆதிபுருஷ். இப்போ பிரபாஸ் அவர்களுக்கு இருக்க பெரிய நம்பிக்கை ஒன்றே ஒன்று தான், சலார் படம். பார்க்கலாம் அது எந்த அளவு வரப்போகுதுன்னு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஆதிபுருஷ் இருக்குல்ல அந்த காவியம், கதை இல்லை காவியம், அதோட ரிலீஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா தியேட்டர்கள்லையும் இந்த படம் ரிலீஸ் ஆகிற எல்லா தியேட்டர்கள்லையும் ஒரு இருக்கையை மட்டும் காலியாக விட போகிறோம், அது ஹனுமனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஹனுமனோட தீவிர பக்தர்கள்னாலா எனக்கே இந்த கோவம் வருதுங்க அந்த ஒரு தோற்றத்தை பார்த்து. சரி சொல்லிட்டாங்க, அந்த அளவுக்கு படம் இருக்கும் போல இருக்கு, நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. இதே மாதிரி தியேட்டரில் ஒரு ஒரு சீட்டு தான் காலியாக இருக்கும்னு நினச்சா தியேட்டரில் முழுக்கவே ஹனுமனை உட்காந்து பார்க்குற மாதிரி தாங்க இருக்குது. It means பெரும்பாலான இருக்கைகள் காலி, ரிசர்வேஷன் பெருசாக முடியவே இல்லை. ஒரு படம் வெளியாகுதுன்னா இவ்வளோ பட்ஜெட்டில் வெளியாகுதுன்னா அதுக்கு முன்பதிவு எப்படி போயிருக்கும்? ஆனால் இந்த படத்துக்கு கவலைக்கிடமான நிலை. அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் காட்ட விரும்பல, நீங்களே போட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ மக்களுக்கான காட்சியாக வர வேண்டிய படம், இருக்கைகள் ஃபுல்லாக மக்கள் அமர்ந்து பார்க்க வேண்டிய படமாக இதை நம்ம நினச்சா கடைசியில் வெறும் இருக்கைகள் சார்ந்த படமாக தான் இது மாதிரி நிற்குது. பார்க்கலாம், குறைகளை சொல்லிட்டோம். இதுக்கு அடுத்த வர படைப்பு அப்படின்றது எந்த அளவு நிற்க போகுதுன்னு பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.